மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். ஜூன் பதினான்கு சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு திருச்சியில் திரள்வோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல.
வணக்கம் தோழர்களே. அகமதாபாத்ல விமான விபத்து நடந்தது முதற்கொண்டு விதவிதமான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அதிசயிக்கக்கூடிய பல செய்திகள் வந்த வண்ணமே இருக்கு. நேற்று இரவு நான் ஒரு செய்தி படிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு பத்திரிகையில மிட் டே என்கிற ஒரு பத்திரிகையில காலையில ஒரு விளம்பரம் வருது. அந்த விளம்பரத்துல ஏர் இந்தியா ஒரு கட்டடத்துல போய் சொருகி நிக்கிற மாதிரி ஒரு விளம்பரம். அன்னைக்கு காலையில ஒரு விளம்பரம் அந்த பத்திரிகையில, மிட் டே பத்திரிகையில வருது. ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துல இப்படியான ஒரு அசம்பாவிதம், மிகப்பெரிய விபத்து அதே மாதிரி நடக்குது. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி மிகப்பெரிய அதிர்ச்சியை குஜராத் மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் இந்தியாவில் இருக்கிற பல பேர் கூட என்னங்க இது, என்ன நடக்குதுங்க, அதே வந்து ஏர் இந்தியா விமானம் வந்து ஒரு கட்டடத்துக்குள்ள சொறி நிக்கிற மாதிரி விளம்பரம் வருது, அந்த விளம்பரம் அப்படியே நடந்திருக்கீங்க ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு அப்படின்னு அதிர்ச்சியில உறைஞ்சு போய் இருக்கிறாங்க. வணக்கம் தோழர்களே, புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன். உங்களுக்கு நிறைய அரசியல் சம்பந்தமான கேள்விகள் இருக்கும், வரலாறு தொடர்பான கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு வார இறுதியில் பதில் சொல்வதற்காக புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கான அரசியல் கேள்விகளை, வரலாற்று கேள்விகளை, நடப்பு அரசியலை நீங்க கேள்விகளா கேட்டீங்கன்னா முக்கியமான கேள்விகளை தேர்ந்தெடுத்து வார இறுதி நாள்கள் சனி ஞாயிறுல அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். முக்கியமான அரசியல் சூழல் காரணமாக அந்த வேலையை நாம செய்ய வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். எனவே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை, கேள்விகளை வரலாறு தொடர்பாக, தமிழ் தொடர்பாக, இன்னும் அரசியல் தொடர்பாக கேட்க வேண்டிய கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஒரு ஒரு நாளும் நீங்கள் கேட்கிற கேள்விகளை எடுத்து வச்சு அதற்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். தோழர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி இறந்தார் இல்லையா, அவரு சில எண்களை மட்டும்தான் பயன்படுத்துவாராம். அவருக்கு ரொம்ப பிடிச்சமான எண் பனிரெண்டு. அதே போல அவருக்கு லக்கான எண் ஆறு. அவர் இறந்ததும் பனிரெண்டாம் தேதி ஆறாவது மாசம். எக்கச்சக்கமான தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. அதை தான் நான் பேசலாம்னு நினைச்சிருக்கேன். மிட்டேன்னு ஒரு பத்திரிகை, குஜராத்ல வெளிவருகிற ஒரு பத்திரிகை. இந்த பனிரெண்டாம் தேதி காலையில அந்த பத்திரிகையில ஒரு முழு பக்க அளவுக்கு ஒரு விளம்பரம் வருது.
அந்த விளம்பரத்துல யார் கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னா கிட்ஸானியா என்கிற ஒரு நிறுவனம் அந்த அந்த விளம்பரத்தை கொடுக்குது. அந்த விளம்பரத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு தந்தையர் தினத்தை முன்னிட்டு நாங்க வந்து ஆஃபர் கொடுக்கிறோம் அப்படின்னு அந்த விளம்பரம். அந்த நிறுவனம் என்ன பண்ணும், பல்வேறு விதமான தொழில்நுட்பங்கள் அடங்கிய ஒரு விளையாட்டு பூங்கா தான் அந்த நிறுவனமே. அந்த நிறுவனத்துக்குள்ள போய் பிளைட் மாதிரியே இருக்கும், பிளைட்ல இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும், அதை அப்படியே நீங்க கத்துக்கலாம், விளையாடுக்கலாம். விளையாட்டு போக்குல பதினாறு வயதுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க உள்ள போய் விளையாடலாம், கத்துக்கலாம். அது மாதிரி ஒரு ஒரு துறையில இன்ஜினியரிங் துறை, மருத்துவத்துறை எல்லாத்துமே எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் அங்க இருக்கும். நீங்க விளையாட்டா உள்ள போய் அங்க கத்துக்கலாம். விளையாட்டின் மூலமாக தொழில்நுட்ப அறிவை வளர்ப்பது அந்த நிறுவனத்தினுடைய நோக்கம். தந்தையர் தினத்தை முன்னிட்டு ஆஃபர் கொடுக்குறான், ட்ரிபிள் நைனுக்கு நீங்க வரலாம் அப்படின்னு ஆஃபர் கொடுக்குறான். அந்த விளம்பரமே அதுதான். பாருங்களேன், இந்த விளம்பரம் தான் அன்னைக்கு காலையில வந்திருக்கு. பேர அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த விளம்பரம் வந்து ரெண்டு மூணு மணி நேரத்திலேயே இந்த பிளைட்டை அதே போல ஒரு பெரிய ஆக்சிடென்ட் குள்ள போய் சிக்குது. இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் மக்கள் பேர அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இது எப்படிங்க சாத்தியம்? ஏதோ ஜோசியம் பாக்குற மாதிரி, ஏதோ பின்னாடி நடக்கிறத முன்னாடியே சொல்ற மாதிரி ஒரு விளம்பரம் வந்திருக்கு, அது அப்படியே நடந்திருக்கு. அந்த விளம்பரத்துக்குள்ள இருக்கிற அந்த விமானம் ஒரு கட்டடத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கல, அதுவுமே ஏர் இந்தியா விமானம் தான். இது பெரிய பயங்கர அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்குங்க. பாருங்களேன், எப்படி காலையில இந்த விளம்பரம் வெளிவந்ததோ அதே போல மத்தியானம் ஒரு மருத்துவக் கல்லூரியினுடைய கட்டத்துக்குள்ள அதே மாதிரியே நுழைஞ்சு நிக்குது. இதை பார்த்தவர்கள் மிரண்டு போனாங்க. என்னங்க உண்மையிலேயே நடக்குதா, இது அதிசயமா இருக்கே, எதையோ சொல்ல வந்திருக்கா அப்படின்னு. ஆனா அந்த நிறுவனம், எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, நாங்க தந்தையர் தினத்திற்கு ஒரு ஆஃபர் கொடுக்கறதுக்காக இது பண்ணோம், நாங்க ஏர் இந்தியாவோட தொடர்புல இருக்கிறோம், தொழில்நுட்பத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு நாங்க அவங்களோட டைஅப்ல இருக்கிறோம், நாங்க ஏர் இந்தியாவோட தொழில் உறவுல நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறாங்க அந்த நிறுவனம். ஆக இது ஒரு பேர அதிர்ச்சியை குஜராத் மக்களுக்கு உண்டாக்கி இருக்கிறது. இன்னைக்கு வைரலானது ஃபுல்லா அதுதான். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த விமான விபத்துல நெருக்கி ஒரு இருநூத்தி எழுபத்தி ஏழு பேருக்கு மேல இறந்ததா சொல்லப்படுறாங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அதுல முக்கியமானவராக கருதப்பட்டது முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி. இவருடைய மரணம் இன்னொரு அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு. என்னன்னா, இவர் வந்து ஜோசியத்துல நம்ப மத நம்பிக்கைகள்ல நாள் நட்சத்திரம் பாக்குறது, சாஸ்திரம் சம்பிரதாயம் பாக்குறது, நம்பர் பாக்குறது, அப்புறம் வாஸ்து பாக்குறது, இது எல்லாத்தையும் பார்த்திருக்காங்க. சங்கியா இருந்தா பார்க்கத்தானே செய்வாங்க. இது எல்லாமே பாக்குற வழக்கம் இவருக்கு உண்டு. இவருக்கு பிடித்த எண் சொன்னா பனிரெண்டாம் நம்பரை சொல்றாங்க. ரொம்ப லக்கான நம்பர்னு சொன்னா ஆற சொல்றாங்க. அப்ப இவருடைய வாகனங்களுக்கு நம்பர் வாங்கும் போது எப்படி வாங்கியிருக்காருன்னா, பனிரெண்டு ஜீரோ ஆறு, பிடிச்ச பன்னெண்டு ஆறு, பனிரெண்டு ஜீரோ ஆறு. இவருடைய கார்ல, இவருடைய டூ வீலர், இவர் எல்லா வாகனத்துக்கும் இதே நம்பர் தான் வச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா, விபத்தான அந்த விமானத்துல இந்த நம்பர் அடிப்படையில தான் அவர் டிக்கெட்டே போட்டிருக்காரு. பனிரெண்டாம் தேதி ஆறாவது மாசம் எனக்கு லக்கு, நான் போய் என் மகளை பார்த்துட்டு என் ஒய்ஃபை கூட்டிட்டு வரணும் ஊர்ல இருந்து, ஸோ எனக்கு இது லக்கான நம்பரு அப்படின்னு சொல்லி தான் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி முக்கியமா அந்த டேட்ல டிக்கெட்ஸ் போட்டிருக்கிறாரு இவர். அதுல கூடுதலா ஒரு தகவல் என்ன தெரியுங்களா? அவருடைய இருக்கை எண் பனிரெண்டு. இதை பாக்குறவங்களுக்கு பேரதிர்ச்சிங்க. நீங்க ஒரு மனுஷன் அநியாயத்துக்கு சாமி, அநியாயத்துக்கு பக்தி, அநியாயத்துக்கு நம்பிக்கை, சடங்குகள் அப்படின்னு அநியாயத்துக்கு இருந்து வெட்டியா செத்துருக்காரு, தெரியுதுங்களா? ஒருவேளை அவர் வாய்ப்பு கிடைக்கும் போது, நேரம் கிடைக்கும் போது ஒரு டிக்கெட்டை போட்டு போயிருந்தாருன்னா ஒருவேளை பிழை பிழைத்திருக்க கூடும். பன்னெண்டாம் தேதி தான் போவேன், ஆறாவது மாசம் தான் போவேன் அப்படின்னு இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணதான் அவருடைய மரணத்துக்கு காரணம். அதனால நிறைய குஜராத் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மரணத்தையும் அவரே குறிச்சுக்கிட்டாரு அப்படின்னு அவரு அவருடைய மரணம் குறித்து நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, வண்டி கிண்டி காரு அம்பட்டுக்கு அந்த நம்பர் தான். இப்போ நீங்க ரொம்ப சிம்பிளுங்க, மனுஷ வாழ்க்கை ரொம்ப சிம்பிள். மரண வைராக்கியம்னு ஒண்ணு சொல்லுவோம். ஒரு மரணத்தின் போது நம்ம சில பாடங்களை கத்துக்கணும். அதை வச்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்த கட்டம் உயிரோட இருக்கிறவன் வாழ்க்கை நகர்த்தணும். மரண வைரை வைராக்கியம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காதுங்க, ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதை மறந்துடுவோம், அது குறித்து நம்ம பேசவும் மாட்டோம். ஆனா ரொம்ப சிம்பிள் வாழ்க்கை என்னன்னா, நியாயமா, நேர்மையா, மூட நம்பிக்கைகள் இல்லாம, அறிவு சார்ந்து, அறிவியல் சார்ந்து, மக்களுக்கான சமூக நீதி சார்ந்து வாழ்ந்துட்டு செத்து போனோம்னா, சாகும்போது நம்ம நாலு பேருக்கு நல்லது செஞ்சோம்டா அப்படின்னு குறைந்தபட்சம் நம்ம கண்ணை மூடும் போது நமக்கு திருப்தி வரும். அடுத்தவன் திருப்தியா இருக்கிறான், அடுத்தவன் கொண்டாடுறான், அடுத்தவன் அதெல்லாம் இல்லை. நம்ம கண்ணை மூடும் போது நம்ம வாழ்ந்தோம்ப்பா, நாலு பேருக்கு நல்லது செஞ்சோம்ப்பா அப்படின்னு தோணும் பாருங்க. அந்த வாழ்க்கை தான் சரியானது. இன்னைக்கு இந்த ரெண்டு செய்தியுமே மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிருக்கு. ஒண்ணு, ஒரு விளம்பரம் வருது, அதை போலவே ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. இது என்னடா நடக்குது? அதே போல ஒரு நம்பரை வச்சே வாழ்க்கையை முடிச்சவரு, வாழ்க்கையை வாழ்ந்தவரு கடைசியில அந்த நம்பரை வச்சே வாழ்க்கையை முடிச்சிருக்காரு அப்படின்னா பயங்கரமா இல்ல? கேட்கவே ஒரு மாதிரி இல்ல, என்னடா இது அப்படின்ற தோணல? எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.